அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 7ஆம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய பதிவிலே பொதிமாட்டுக்காரர்களிடமிருந்து புகையிலையை பெறுவதற்காக பனைமரம் உயரத்திற்கு இருந்த சித்தர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லியிருந்ததை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியிலே அந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு பனைமரம் உயரத்திலே இருந்த அந்த அற்புத சித்தர் என்னையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார், இது எப்படி நிகழ்ந்தது என்பதை பற்றி சுவாரஸ்யமான பல தகவல்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். தானான கற்பமது கொடுக்கவேதான் தகமையுள்ள பொதிமாட்டுக்காரர் எல்லாம் கோணான கிரிதனிலே இருக்கும் சித்து கொற்றவனார் மாயாவின் சித்துவுக்கு மானான புகையிலையின் கற்பந்தன்னை மார்க்கமுடன் சித்தரவர் கொள்வதற்கு பானான மாண்பரெல்லாம் ஒன்றாய்க்கூடி பட்சமுடன் அம்பாரம் கட்டினாரே. வந்ததொரு மாண்பரெல்லாம் சித்து தம்மை மகதேவர் முன் இருந்த சித்தென்றெண்ணி சொந்தமுடன் அவர் பாதம் முடிவணங்கி சுந்தரர் என்றெண்ணி தூரம் சென்றோம் ஐயா. ஆந்தமுடன் சரமாறி பொழிந்துமல்லோ ஐயனே பிரளயங்கள் அதிகமாகி விந்தையுடன் வந்ததொரு இடையூறு தன்னால் விசனமுடன் மலையேறி வந்தோம் தாமே. பொதிமாட்டுக்காரர்கள் கொண்டு வந்த புகையிலேயே மகத்தான சித்தாற்றலை காட்டிய அந்த சித்தருக்கு கொடுப்பதற்காக அம்பாரமாக ஒரு மலை போல குவித்து கொண்டு வந்திருந்த அனைத்து புகையிலையையும் ஒரு பெரிய மலை போல குவித்து அவரிடத்திலே ஒப்படைத்து அவருடைய பாதங்களிலே தலைவணங்கி நின்றார்கள். இந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட கொடும் பஞ்சம் காரணமாக மழைப்பொழிவுக்காக சித்தர்களை வேண்டுவதற்காகவே இங்கே வந்தோம். ஆனால் நீங்கள் நிகழ்த்திய இந்த அதி அற்புதமான மழைப்பொழிவின் காரணமாக பிரளயம் வந்துவிட்டதோ என்று எண்ணும்படியான மிகப்பெரிய மழைப்பொழிவு ஏற்பட்டுவிட்டது. இது ஓரளவுக்கு இதமானதாக இருந்து மக்களுக்கு நல்வழி கொடுக்கும்படியாக ஆசி வழங்குங்கள் என்று கூறி இதற்காகவே மலையேறி உங்களை தரிசிக்க வந்தோம் என்று அந்த சித்தரின் திருவடிகளிலே வணங்கி பொதிமாட்டுக்காரர்கள் வீழ்ந்து தங்களை முழுமையாக அவரிடத்திலே சரணாகதி செய்து கொள்கிறார்கள். இவையெல்லாம் சித்தர்கள் நிகழ்த்திய லீலைகள் என்றே கொள்ள வேண்டியிருக்கிறது. அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்த மக்கள் சித்தர் பெருமக்களை மிகவும் மதித்தார்கள்.
மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா என்றே அன்றைய மன்னர்கள் கேட்டதாக இன்றைக்கும் கூட புராணம் சார்ந்து சரித்திரம் சார்ந்து நிகழ்த்தப்படக்கூடிய திரைப்பட வசனங்களிலே கூட கேட்டிருக்கிறோம். மாதம் 3 மழை பொழிந்திருந்தால் அந்த தேசம் எத்தனை சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருந்திருக்கும் என்று பாருங்கள். இப்படி மழை பொழிவு என்பது இல்லாமல் போகும்போது அந்த தேசம் வறட்சியை சந்திக்கிறது. காட்டாற்று வெள்ளம் பல திசைகளிலும் பரவி ஆங்காங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நிரப்பும்படியாக அன்றைய மன்னர்கள் பராமரித்து வைத்தார்கள். எண்ணற்ற ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள், குட்டைகள் ஆகியவற்றை அன்றைய மன்னர்கள் உருவாக்கி வைத்தார்கள். அந்த ஏரிகள், கண்மாய்களுக்கு தண்ணீரை கொண்டு செல்வதற்கு தேவையான வாய்க்கால்களை எல்லாம் சிறப்பாக வடிவமைத்தார்கள். ஆரம்ப காலத்திலே வாழ்ந்திருந்த மனிதர்கள் நதிக்கரை ஓரமே வாழ்ந்திருந்தார்கள். அந்த நதிநீரை பயன்படுத்தி விவசாயம் செய்து வயிற்றுப் பிழைப்பை நடத்தி தங்களுடைய கால்நடைகளோடு வாழ்ந்து வந்தார்கள். ஆற்றிலே நீர் வறண்டு போன போது செய்வதறியாது திகைத்த அன்றைய மக்கள் அங்கிருந்து நகர்ந்து மற்றும் ஒரு நதிக்கரையை நோக்கி சென்றார்கள். அதன் பிற்பாடு வந்த மன்னர்கள் இது போன்ற நிலையை பார்த்து வருந்தினார்கள். இப்படி புலம்பெயர்ந்து கொண்டே இருந்தால் என்ன ஆவது, இருக்கும் இடத்திலேயே நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன செய்வது என்று யோசித்து பார்த்தார்கள். அதன் விளைவாக தேவையான வாய்க்கால்களை உருவாக்கி அன்றைய மனித ஆற்றலை பயன்படுத்தி ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள் ஆகியவற்றையெல்லாம் உருவாக்கி நீர்நிலைகளிலே நீரை தேக்கி வைத்தார்கள். இத்தனை எச்சரிக்கையாக சில வேளைகளிலே செய்திருந்தாலும் கூட மழைப்பொழிவு என்பது இல்லாமல் போயிருந்த காலங்கள் உண்டு. அப்படி மழைப்பொழிவு இல்லாமல் போய்விட்ட காரணத்தால் வேதனையுற்ற மன்னர்கள் இதை சரி செய்வதற்காக சித்தர் பெருமக்களை, மகான்களை, ஞானிகளை எல்லாம் அந்த இடத்திற்கு அழைத்து வந்து குடியேற்றம் செய்து அவர்கள் மூலமாக தங்கள் தேசத்தை வளம் குன்றாத நாடாக மாற்றி வைத்திருந்தார்கள். இது போன்ற ஒரு நிகழ்ச்சியைத்தான் இங்கே போகர் விளக்கிச் சொல்லுகிறார். பொதிமாட்டுக்காரர்களாக சென்ற வணிகர்கள் எல்லாம் சித்தரை சந்தித்து அவரிடத்திலே இருந்து நல்ல மழைப்பொழிவுக்கான வரத்தை பெற்றார்கள் என்று கருத இடம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு சித்தர்கள் அதி அற்புதமான மருத்துவ கலைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். பல விடயங்களை சித்தர்கள் மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சித்த மருத்துவம் அல்லது சித்தர்களுடைய ஞானம் முதலாகிய விடயங்கள் எல்லாம் இப்படித்தான் சித்தர்கள் மூலமாக மனிதர்களுக்கு வந்து சேர்ந்தது.
சித்தர் பெருமக்களின் நூல்களை எல்லாம் நூலகத்தார்கள் வாங்கி புத்தகமாக வெளியிடும் போது சிலர் தங்கள் வீட்டிலே பத்திரப்படுத்தி வைத்திருந்த நூல்களை வாங்கி கொடுத்து அதை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம் என்று சொல்லுவது வாடிக்கை. இதன் காரணம் யாதென்றால், சித்தர் பெருமக்கள் அன்றைய நாளிலே இப்படிப்பட்ட மனிதர்களிடத்திலே கொடுத்து வைத்திருந்த நல்ல அதி அற்புதமான ஞான நூல்கள் தான் இவை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வந்தோமே என்று சொல்லி மாண்பரெல்லாம் வளமுடனே சித்துவுக்கு கூறும்போது, பந்தமுடன் மாண்பருக்கு சித்து தாமும் பட்சமுடன் கூறலுற்றார் நாதர் தன்னை. விந்தையது உபதேசம் செய்வதற்கு வித்தகனார் குருமொழியின் வாக்கதாச்சு. சிந்தனையாய் எல்லோரும் வந்து இருந்து சிறப்புடனே சித்துமுனி கூறினாரே. கூறினார் சித்துமுனி மாண்பருக்கு, குவலயத்தில் நீங்கள் செய்த அறத்தினாலே மீறியதோர் உங்களுக்கு உபதேசங்கள் மிக்க மனு நீதியுடன் குருவின் வாக்கு தேறியே பல நூலும் ஞானம் தேர்ந்து தேற்றமுடன் உங்களுக்கு உபதேசங்கள் சீரியே கோபமது வாராமல் தான் சிறப்புடனே உபதேசம் செய்தார் பாரே. இப்படிப்பட்ட நிலையிலே தங்கள் தேசத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நல்ல மழைப்பொழிவையும் வறட்சியில்லாத செழிப்பான சூழலையும் தரும்படியாக வேண்டுவதற்காகவே தங்களை போன்ற சித்தர்களை நாடி இந்த சதுரகிரி மலைக்கு வந்திருக்கிறோம் என்று பொதிமாட்டுக்காரர்கள் சொல்லியதை கேட்ட அந்த சித்தர் மனம் மகிழ்ந்தார். இப்படிப்பட்டவர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மாய நாடகத்தை ஆடி அந்த சித்தர் வந்திருக்கிறார் என்பதையும் போகர் புரிந்து கொண்டார். வந்திருந்த அந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிய சித்தர் அவர்களுக்கு தேவையான பலவிதமான நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்க மனம் உவந்தார். நல்ல ஒரு குருவாக மாறி அமைந்து வந்திருந்தவர்களுக்கு ஞானத்தையும் மருத்துவ முதலாகிய நல்ல விடயங்களையும் சொல்லிக் கொடுப்பது என்று அந்த சித்தர் முடிவெடுத்தார். நீங்கள் எல்லாம் அறம் சார்ந்து வாழ்ந்திருக்கிறீர்கள், நல்லவர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் வேண்டுகோளை ஏற்று உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார் அந்த சித்தர். பாரேதான் உபதேசம் செய்த வண்ணம் பாருலகில் யாருக்கும் கிட்டாதன்று நேரேதான் கிரியிலுள்ள வனப்பும் வாய்ந்து நேர்மையுடன் மனுநீதி கலைஞானம் கூறிதான் வேத முதல் 6 சாத்திரம் குறிப்பான கலைஞானம் 64 தீரேதான் மாண்பருக்கு உபதேசித்தார் தீர்க்கமுடன் சித்துமுனி ரிஷியார் தாமே. தானான ரிஷியாரும் அன்பு கூர்ந்து தகமையுடன் பொதிமாட்டுக்காரருக்கு கோணான குரு சொன்ன வாக்குப்பாதம் கோலயத்தில் யாதொன்றும் குறைவில்லாமல் மானான மனோன்மணியால் கடாட்சத்தாலும் மகத்தான காலாங்கி கிருபையாலும் தேனான தேவரமுனி ரிஷியார் பாதம் தெளிவுடனே வாதமது போதிப்பாரே. போகர் இந்த அதிசயங்களை எல்லாம் கண்டபடியாக இருக்கிறார். பொதிமாட்டுக்காரர்களுக்கு ஆசி வழங்கிய அந்த அற்புத சித்தர் வேதம் முதலாகிய எல்லா நூல்களையும் அவர்களுக்கு கொடுத்து இதை படித்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்.
மனு என்று அழைக்கப்பட்ட மன்னன் உருவாக்கிய நீதி சாஸ்திரம், கலை நூல்கள், 6 சாஸ்திரங்கள், 64 வகையான கலைகள் இவற்றையெல்லாம் அங்கே வந்திருந்தவர்களுக்கு அந்த சித்தர் உபதேசித்தார். பொதிமாட்டுக்காரர்களாக இருந்தாலும் தங்கள் தேசத்தை வளமைப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் மேற்கொண்ட முயற்சியை வெகுவாக பாராட்டிய அந்த சித்தர், இந்த உலகிலே இனி உங்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது, மனோன்மணி தாயின் கடாட்சத்தாலே நான் அறிந்து கொண்ட அனைத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்று மனது வந்து நல்ல ஞான நூல்களை எல்லாம் அந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு கொடுத்து உதவினார். இந்த இடத்திலே ஒரு கருத்தை நாம் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய காலகட்டத்திலே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம் கைகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சித்தர்களின் நூல்கள் மிகவும் சொற்பம். நம் கைகளுக்கு கிடைக்காமல் சித்தர் பெருமக்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அதி அற்புதங்கள், ரகசியங்கள் கோடானு கோடியாக இருக்கின்றன. இன்றைய விஞ்ஞானம் சாதித்திருக்கக்கூடிய சகலவிதமான விடயங்களும் சித்தர் பெருமக்கள் ஏற்கனவே கண்டுபிடித்து வைத்திருந்தவைதான். மின்சாரமாகட்டும், விமானங்களாகட்டும், கப்பல்களாகட்டும், ஆகாயத்தையும் தாண்டி சென்று மனிதர்கள் தங்களுடைய ஆற்றலை மற்ற கிரகங்களிலே பயன்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய வேகமாக பயணிக்கக்கூடிய கலங்களாகட்டும், இன்னமும் மனிதர்களுக்கு எட்டாத பல ரகசியங்களையும் சித்தர் பெருமக்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு ஞானம் அல்லது ஒரு நல்ல விடயம் என்பது எங்கிருந்து வருகிறது? மனிதன் சிந்தித்ததின் விளைவாகவே இவையெல்லாம் கிடைக்கின்றன. முந்தைய காலத்திலே வாழ்ந்திருந்த மக்கள் விவசாயத்தையும் கால்நடை வளர்ப்பதையும் தவிர்த்து வேறு எந்த தொழிலையும் பெரிதாக செய்திருக்கவில்லை. ஆனாலும் கூட அன்றைய மனிதர்கள் மன்னர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்களோடு இணைந்திருந்து எண்ணற்ற ஆலயங்களை நிர்மாணித்தார்கள். அந்த ஆலயங்களிலே சிலைகளையும் பற்பல வினோதமான வடிவங்களையும் உருவாக்கி வைத்தார்கள். தாங்கள் கற்றிருந்தவற்றையெல்லாம் ஓலைச்சுவடிகளிலே எழுதியும் வைத்தார்கள். ஓலைச்சுவடிகள் கரையான் மேய்ந்துவிடக்கூடிய அபாயம் உள்ளவையாக இருந்தன என்பதை அன்றைய மக்கள் உணர்ந்திருந்தார்கள். இதற்காக ஆலயங்களை நிர்மாணித்து அங்கே கல்வெட்டுக்களாக பல விடயங்களை மக்களுக்காக விட்டுச் சென்றார்கள். அதிலேயும் குறை வந்து விடுமோ என்று அஞ்சியவர்கள் சிற்பங்களாக தங்களுடைய கண்டுபிடிப்புகளை சொல்லிவிட்டும் சென்றார்கள். இவையெல்லாம் மனிதர்கள் எடுத்த முயற்சிகள். ஆனால் சாமானிய மனிதர்களுக்கும் அப்பாற்பட்டு சித்தர் பெருமக்கள் இன்னமும் இந்த உலகிலே எவர்கண்களுக்கும் தென்படாதபடியாக வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார்கள்.
உருவாக்கிய சாத்திரங்களை காப்பாற்றி வைக்க சித்தர்களுக்கு தெரியாதா என்ன? நிச்சயமாக சித்தர் பெருமக்கள் எண்ணற்ற அதி அற்புதங்களை சூட்சுமங்களை எல்லாம் தன்னகத்தே வைத்தே இருக்கிறார்கள். ஒரு பிரளயம் ஏற்பட்டு இந்த பூமி அழிந்துபட்டு போய் மறுபடியும் சிருஷ்டி என்பது ஏற்பட்டாலும் கூட சித்தர் பெருமக்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அப்போது புதிதாக வரக்கூடிய மனிதர்களுக்கு தங்களுடைய ஞானத்தை தாங்கள் கற்று வைத்திருந்தவற்றையெல்லாம் கொடுக்கவும் கொடுப்பார்கள். சித்தர்கள் அற்புதமானவர்கள். சித்தர்களை பற்றி புரிந்து கொள்வது என்பது அத்துணை சுலபமான காரியமல்ல. இன்றளவும் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளையும் நல்ல விடயங்களையும் சித்தர்கள் உன்னிப்பாக கவனித்தபடியாகவே இருக்கிறார்கள். தேவை ஏற்பட்ட போது தண்டனைகளை கொடுத்து மனிதர்களை திருத்தவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வறட்சியாக இருந்த இடத்திலே பிரளயத்தைப் போல தோற்றம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மழைப்பொழிவை ஒரு சித்தர் உருவாக்கினார் என்று சதுரகிரி மலையிலே தான் கண்ட காட்சியை போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுவதிலிருந்தே சித்தர் பெருமக்களுடைய மகத்தான ஆற்றல் எத்தனை பெரியது என்பது நமக்கு புரிய வருகிறது. அப்படி செய்யக்கூடிய சித்தர்கள் மழைப்பொழிவை மாத்திரம் கொடுக்க முடியாது. இன்னமும் இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகலவிதமான விடயங்களையும் சில வினாடிகளுக்குள்ளாகவே நிகழ்த்திவிடக்கூடிய அதி அற்புதமான ஆற்றல் பொருந்தியவர்களாக இருப்பார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்கிற வள்ளுவநாயனாரின் வாக்கிற்கிணங்க எவருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை சித்தர்கள் முடிவு செய்து வைத்திருப்பார்கள். தவறானவர்கள் கையிலே எதுவும் சென்றுவிடக்கூடாது என்பதிலே சித்தர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. போதிக்க வாதமது ஏதென்றாக்கால் போக்கான மலைதோறும் குவடுதோறும் ஆதித்தன் சந்திரனார் காணா வண்ணம் அகஸ்தியனார் மலைமூலி அனைத்தும் காட்டி வாதிகளும் அறியாத மூலி வர்க்கம் வளமையுடன் கிரிமூலி பசுமூலி யாவும் வேதிக்கு மூலிகளும் அனைத்தும் காட்டி வேகமுடன் உபதேசம் செய்திட்டாரே. செய்துமே ஏமம் என்ற வித்தை தன்னை செப்பினார் பொதிமாட்டுக்காரருக்கு கைதவமா மூலிகைக்குச் சாவம் சொல்லி கபடகற்றி உளவு முதல் யாவும் காட்டி வையகங்கள் தான் புகழ மாண்பருக்கு வன்மையுடன் ஏமம் என்ற வித்தை தன்னை துய்ய புகழ் மாண்பருக்கு உளவு மூலி செப்பினார் நாதரிஷி செப்பினாரே. இதுவரையிலும் பனைமர உயரத்திலே இருந்த சித்தர் என்று சொல்லி வந்த போகர் இப்போது அவருடைய பெயரை சொல்லுகிறார். நாதரிஷி என்று அவரை பற்றி குறிப்பிடுகிறார். நாதரிஷி என்று அழைக்கப்பட்ட அந்த சித்தர் பொதிமாட்டுக்காரர்களுக்கு அந்த மலையிலே இருந்த அகத்தியர் கண்டுபிடித்த அதி அற்புதமான பல மூலிகைகளை எல்லாம் காட்டிக் கொடுக்கிறார். எந்த மூலிகை எதற்கு பயன்படும் என்கிற நுணுக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். மூலிகை மருத்துவம் மட்டுமல்ல, ஏம வித்தை என்று அழைக்கப்படக்கூடிய சாதாரண உலோகத்தை தங்கமாக மாற்றக்கூடிய வித்துகையும் கூட அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மூலிகைகளுக்கு சாபம் இருக்கிறது என்பதை சொல்லி அந்த சாபத்தை நிவர்த்திக்கக்கூடிய சாப நிவர்த்தி மந்திரங்களை எல்லாம் அங்கே வந்திருந்த பொதிமாட்டுக்காரர்களுக்கு நாதரிசி சொல்லிக் கொடுத்தார் என்று போகர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் அன்பே வடிவானவர்கள், அதே வேளையிலே கண்டிப்பானவர்களும் கூட. நாம் நல்லவர்களாக இருந்தால் நாம் கேட்காமலே நமக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு சித்தர்கள் தயங்க மாட்டார்கள். மனதிலே கடுகத்தனை நாம் கள்ளம் கபடம் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட சித்தர் பெருமக்களுடைய ஆசி கிடைக்காது, சாபம்தான் கிடைக்கும். இதை மனதிலே நிறுத்த வேண்டியது நம் அனைவருடைய கடமையும் ஆகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே போகர் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.